அனைவருக்கும் இனிய வணக்கம். ரிஷபராசி நண்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் ஆகஸ்ட் மாதத்தில், அதாவது ஆகஸ்ட் பத்தாம் தேதிக்கு பிறகு மிகப்பெரிய அளவில் மாற்றங்கள் நிகழ இருக்கிறது. முக்கியமாக இந்த ஆகஸ்ட் மாதத்தில் ஒரு சில சங்கடங்களும் கஷ்டங்களும் வரப்போகிறது. அதை தவிர்க்க என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி பார்ப்போம். அதன் பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் நடப்பதையும் பற்றியும் பார்ப்போம். முக்கியமாக நீங்கள் இந்த மாதத்தின் தொடக்கத்திலிருந்து உங்களுடைய இந்த மாதம் தொடக்கம் வரைக்கும் என்ன நடக்கப் போகுது என்பதெல்லாம் தெளிவாக பார்க்கலாம். அது மட்டுமில்லை, நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில இனி எவ்வளவுதான் கதறி கதறி அழுதாலும் இந்த விஷயங்கள் நடந்தே தீரும். அதற்கு தீர்வு நீங்க அதற்கு மாறாக செய்ய வேண்டிய சில விஷயங்கள் முன்னக்கூட்டியதாகவே. அது என்ன, எப்படி செய்ய வேண்டும் என்பதை பற்றி நாம் தெள்ள தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையிப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க போதும், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக ஒன்றே கொண்டே வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போதான் சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரியும். இந்த ரிஷபராசி நண்பர்கள் எப்போதும் பார்த்தீங்கன்னா, நமக்கு ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னு தெரிஞ்ச உடனேயும் அதை மற்றவங்களுக்கு சொல்லி மற்றவங்களுக்கும் நன்மையை ஏற்படுத்தணும் அப்படின்ற ஒரு மிகவும் நல்ல மனதோடையவராக இருப்பாங்க. என்னதான் இங்கே இருக்கட்டுமே, இப்போ ரிஷபராசிக்காரங்களாம் எப்படி தெரியுமானா, அவங்களுடைய வாழ்க்கையில் அவங்களுக்கு ஒரு வேலை கிடைச்சிருக்கும், நல்ல சம்பளம் நல்லா இருக்கும். அவங்க ஃப்ரெண்ட்ஸு நண்பர்கள்லாம் கேட்பாங்க, இந்த மாதிரி வேலைக்கு வரலாமாப்பா, வேலை இருக்கான்னு. ஒரு சில ராசிக்காரங்க எப்படின்னா, தான் மட்டும் நல்லா இருக்கணும், மற்றவங்க எனக்கு கீழே தான் இருக்கணுன்றதுக்காக இல்லை அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லைன்னு மழுப்பிடுவாங்க. ஆனால் ரிஷபராசிக்காரங்க அப்படிலாம் இருக்கவே மாட்டாங்க. அவங்க பாப்பா வேலை இருக்கு அப்படின்னு சொல்லி கூட்டு போயிடுவாங்க. இவங்களுக்கு மேலேயும் அவங்க வருவாங்க. ஐ மீன் இந்த ரிஷபராசிக்காரங்க பண்ற விஷயங்கள் மூலியமா கீழே தான் இருந்திருப்பாங்க. ஆனால் இவங்களை கூட்டு போய் நண்பர்கள் பார்த்தீங்கன்னா மேலே போயிருப்பாங்க. அதை பார்த்து ரொம்ப பெருமைப்படக்கூடிய நபராக இந்த ரிஷபராசிக்காரங்க இருப்பாங்க. எப்பவுமே சரி, மற்றவங்களுக்கு நல்லது நடக்கணுன்ற எண்ணத்துல தான் ரிஷபராசி நண்பர்கள் இருப்பாங்க. ஆனால் என்ன, இவங்களை யாரும் கண்டுக்க மாட்டாங்க. தேவை இருக்கிற வரைக்கும் இவங்க அனுசரித்து இவங்களை பயன்படுத்திப்பாங்க. தேவை முடிஞ்சோடனையும் கசக்கி போட்டுருவாங்க பேப்பர் மாதிரி. இதனாலேயே அவங்களுடைய வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் கெட்டதுகள் நடந்திருக்கும். ரொம்ப மன உளைச்சல்ல இருக்கக்கூடிய நபராக ரிஷபராசிக்கார நண்பர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அது மட்டும் இல்லை, வேலையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எப்போ பாரு அவங்களுக்குள்ள சண்டைகள் வந்து அதிக அளவில் இருந்துகிட்டே தான் இருக்கும். ரிஷபராசி நண்பர்கள் எப்பவுமே பொறுமையாக போகணும், சண்டை வேணாம் அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஆனால் மற்றவங்க தூண்டி தூண்டி வர்றதுனால என்ன செய்யறது, வேற ஒன்றும் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்க வா சண்டைக்கு வா அப்படின்ற மாதிரி சண்டை போட போயிடுவாங்க. இப்படி பல விஷயங்கள் நடக்க தான் செய்யுது வேலைகளில். அது மட்டும் இல்லை, ஆதாயத்துக்காக இந்த ரிஷபராசி நண்பர்களை தேடி நிறைய பேர் வருவாங்க. அவங்க எல்லாத்தையும் நீங்கள் அனுசரித்து அனுசரிச்சுன்ட்டு உங்களுடைய வாழ்க்கையில பாதி நாட்கள் வீணாக போயிடும். உங்களை தேடி வந்து உங்களை பயன்படுத்திக்கிட்டு உங்களை தூக்கி எறிஞ்சிட்டு போயிடுவாங்க. இப்படிப்பட்ட நபர்கள் நிறைய பேர் இருப்பாங்க.
தொழிலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு லாபம் வர மாதிரி தொழில் நீங்கள் தொடங்கியிருப்பீங்க. ஆனால் அந்த தொழிலில் உங்களை ஏதாச்சும் நஷ்டப்பட வைக்கணும் அப்படின்றதுக்காக பல நபர்கள் வேலை பார்ப்பாங்க. நீங்களே நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு பல நபர்கள் உங்களுடைய வாழ்க்கையை ஒன்றுமே இல்லாமல் ஆக்கிடணுன்றதுக்காக செயல்படுவாங்க. அதெல்லாம் தாண்டி வந்துருவாங்க. இந்த ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப மன தைரியம் உடையவங்களா இருப்பாங்க. ரொம்ப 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 மனதைரியம் உடையவங்க. இவங்க அளவுக்கு யாரும் மனதைரியத்தில் இருக்க மாட்டாங்க. தோல்வி தானே, நான் பார்த்துக்கிறேன், வெற்றியை நோக்கி நான் பயணிப்பேன், என் வெற்றிக்கு முன் எடை எல்லையே கிடையாது அப்படின்ற மாதிரி போய்கிட்டே இருப்பாங்க. ரொம்ப மனதைரியம் உடையவங்க. ஆனால் ஒரு விஷயம், என்னதான் வெற்றி நோக்கி பயணித்தாலும் இவங்க மனதைரியம் இருந்தாலும் காதல் அப்படின்ற வரும்போது மனசுல ரொம்ப இலகா இருப்பாங்க. அவங்க காதலிக்கு நபர் சொல்லிட்டாங்கன்னா உடனே நம்பிடுவாங்க, சந்தேகப்பட மாட்டாங்க, திட்ட மாட்டாங்க, எதுவும் சொல்ல மாட்டாங்க. என்ன சொல்றாங்களோ அப்படியே கேட்பாங்க. அப்படிப்பட்ட நபராக தான் இருப்பாங்க. ஆனா என்ன, இந்த ரிஷபராசியில இவங்களை உண்மையா இருக்கிறனால மற்றவங்க எல்லாரும் இவங்களை ஏமாத்துவாங்க. சங்கடங்கள் நடக்கத்தான் செய்யும். ஆனா ரொம்ப ஏமாத்தி மனசை உடைச்சிட்டு போயிடுவாங்க இந்த ரிஷபராசிகள். திருமண வாழ்க்கையிலும் அப்படித்தான் இருக்கு. நிறைய நபர்கள் நம்பி நம்பி ஏமாந்து போறக்கூடிய நிலைமை தான் இப்போ ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு ரிஷபராசிக்கு. கொஞ்சம் நீங்க ஜாக்கிரதையா தான் இருக்கணும் இந்த காலங்கள்ல. ஏன்னா நிறைய ஏமாத்து வேலை நடக்க ஆரம்பிச்சதுனால ரிஷபராசி நண்பர்கள்லாம் ரொம்ப மற்றவங்க நல்லா இருக்கும்னு நினைச்சு ஏதாவது செய்வாங்க. ஆனா அது அவங்களுக்கே தப்பா போய் முடிஞ்சிடும் கடைசியில. அதில் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கிறது நல்லதா இருக்கும் இந்த ரிஷபராசிக்காரங்க. அது மட்டும் இல்லை, ரிஷபராசிக்காரங்களுக்கு செலவுகள்ங்கிறது இந்த மாசத்துல கொஞ்சம் அதிகமா இருக்குதுங்க. அதுவும் முக்கியமா சொல்லணும்னா சொந்தக்காரங்க மூலியமா வரக்கூடிய செலவு தான் அதிகமா இருக்கு. உங்களுடைய வீட்டுக்கு சொந்தக்காரங்க வருவாங்க, அந்த செலவுகள் இருக்கும். இல்லை சொந்தக்கார ஃபங்க்ஷன் ஏதாச்சும் நடந்துச்சுன்னா அதுக்கு செலவுகள் அதிகமாக இருக்க போகுது. வீண் செலவுகள்லாம் இருக்கும். நீங்களே ஏதாச்சும் ஒரு விஷயத்த தேவையில்லாத விஷயத்த வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுப்பீங்க. அந்த மாதிரிலாம் வீண் செலவுகள் நிறைய இருக்கு. செலவுகளை நீங்கள் குறைச்சிக்கிறது நல்லதாக இருக்கும். பணம் சேர்றத விட செலவுகள் அதிகமாக உங்களுக்கு இருப்பதனால நீங்கள் பண பற்றாக்குறை ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால இந்த காலங்களில் கொஞ்சம் பணத்தை செலவு பண்ணாமல் இருக்க பார்க்கறது ரொம்ப நல்லா சரியானதாக இருக்கும். சரி, இப்போ கிரக மாற்றங்கள் பற்றி பார்ப்போம். சரியா இன்று, அதாவது ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிர தைரிய வீரிய ஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்திற்கு மாறுகிறார். அதாவது சுக்கிர பகவானுடைய வீரிய ஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்திற்கு மாறுகிறார். சரிங்களா? இதே இது சூரியன் தைரிய வீரிய ஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்திற்கு பதினாறாம் தேதி வருகிறார். இதுக்கப்புறமா தான் உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்களும் நன்மைகளும் இருக்க போகுது. சரி, நீங்க இப்போ இதுல இருந்து எப்படி வெளிவரணும் அப்படின்ற மாதிரி கேள்விகள் இருக்கும். பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய வாழ்க்கை நடக்க போயே பாருங்க. தொழில் வியாபாரங்கள்ல இருந்தீங்க அப்படின்னா நீங்க லாபம் பெறுவீங்க. தொழில் வியாபாரத்துல இருந்தீங்கன்னா லாபம் பெறுவீங்க. வேலை பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் கடுமையாக உழைச்சா மட்டும்தான் உங்களுக்கு முன்னேற்றம் இருக்கும், இல்லை பலன்கள் இருக்காது. குடும்பத்தில் இருப்பவனால உங்களுடைய குடும்பத்துக்குள்ள வீண் சண்டைகள்லாம் இருக்க போகுது இந்த சில காலங்கள்ல. கணவன் மனைவிக்கான சண்டைங்கிறது ரொம்ப இருக்கும். எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு கணவன் மனைவிக்கான சண்டை ரொம்ப இருக்கும்.
அது மட்டும் இல்லை, நீங்கள் பயணங்கள் ரொம்ப தூரம் வெகு தூரம் பயணம் பண்ண வேண்டியது இருக்குன்னா இதனால உங்களுடைய வாழ்க்கையில கொஞ்சம் உடல்நிலை குளறுபாடுகள் இருக்குது பயணத்தினால மட்டும். அதனால் கொஞ்சம் பயணத்தை தவிர்த்துப்பது நல்லது. தேவையில்லாத பிரச்சனைகள் இந்த பயணத்தின் போது உங்களுக்கு வருவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் இந்த தேவையில்லாத பிரச்சனைகள் போகாமல் இருக்கிறதுக்கு குறைச்சிக்கோங்க. ரிஷபராசியில் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் தொழில், வியாபாரம், முக்கிய முடிவுகள் எடுப்பதெல்லாம் ரொம்ப நன்மைகள் ஏற்படுத்துங்க. முக்கியமாக இதெல்லாம் எடுப்பதற்கான நேர காலங்கள் தான் இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு. இந்த காலங்களை நீங்கள் விட்டுறக்கூடாது. முழுமையான மனசோட நீங்கள் உங்களுடைய தொழிலில் எது இருக்கோ அது தொடங்குங்க. மிருகசிரிசனம் ரிஷபராசி நண்பர்கள் பார்த்தீங்கன்னா குடும்பத்துக்குள்ள நன்மைகள் நடக்கும். கருத்து மோதல் காலமாக பார்த்தீங்கன்னா ஒரு சில சண்டைகள் வரலாம். அதனால் கருத்து மோதல்களை நீங்கள் சரியாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்ற போது பிரச்சனை இருக்காது. இல்லைன்னா கண்டிப்பாக மிருகரிசத்துக்கு பிரச்சனை இருக்குது. இதற்கு பரிகாரமாக என்னங்க பண்ணலாம் அப்படின்ற மாதிரி கேள்வி வரும். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா, உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கிற பல விஷயங்களுக்கு காரணம் நீங்களே தான் இருப்பீங்க. அது எல்லாத்துக்கும் தீர்வு நீங்கள் கொஞ்சம் உங்களுடைய வாயை அமைதியாக வச்சுக்கிறதும், நீங்கள் பேசுகிறக்கூடிய விதங்களை குறைச்சிக்கிறதும், பேசுகிற நபர்கிட்ட குறைச்சிக்கிறதும் தான் நல்லது. ஏன்னா நீங்கள் மற்றவங்களோட நன்மைகளுக்காக செய்யக்கூடிய விஷயங்கள் உங்களை தான் ஆக்கும். நீங்கள் மற்றவங்க நன்மையை பார்ப்பீங்க, ஆனால் அவங்க அப்படி இருக்க மாட்டாங்க. அவங்க நமக்கு நன்மை நடந்தால் போதும் அப்படின்ற நினப்பிலேயே இருப்பாங்க. இதனாலேயே உங்களுடைய வாழ்க்கையில் கஷ்டங்கள் நிறையா வரும். அதனால் நீங்கள் மற்றவங்களுக்கு தேடி போகிறத விட நீங்கள் அதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கிறது சிறந்ததாக இருக்கும். இது எல்லாத்துக்கும் சேர்த்த ஒரு பரிகாரம் பார்த்தீங்கன்னா வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா ஆதி பராசக்தி கோயிலுக்கு போயிட்டு ஒரு நெய் தீபம் ஏற்றிட்டு வாங்க. வார வாரம் ஆதி பராசக்தி கோவிலுக்கு போயிட்டு ஒரு நெய் தீபம் ஏற்றிட்டு வரணும். எங்கள் ஊரில் அப்படி இல்லைங்க அப்படின்னா பக்கத்தில் உங்களுடைய வீட்டு பக்கத்தில் ஏதாவது ஒரு விநாயகர் கோவில் இருந்தால் கூட நீ அங்கே போய் கூட தீபம் ஏற்றி வரலாம், தவறு கிடையாது. இந்த கோவிலுக்கு போய் தான் கட்டாயம் தீபம் ஏற்றணும்லாம் கிடையாதுங்க. உங்களுடைய வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய எந்த கோவிலாக இருந்தாலும் சரி தாராளமாக போய் தீபம் ஏற்றிட்டு வாங்க. இந்த தீபம் ஏற்றுறது ரொம்ப நல்ல விஷயம். அதுவும் கோவில்கள் ஏற்றுறதா ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் நன்மைகள் நடக்கும் உங்களுடைய வாழ்க்கையில். அதனால் நீங்கள் போய் தாராளமாக தீபம் ஏற்றிட்டு வாங்க. நம்புங்க, நம்பிக்கை நல்லதாக நடக்கும்னு நம்பிட்டீங்கன்னா நல்லதாக நடக்கும். நன்றி, வணக்கம்.